ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம், ஓம் ஸ்ரீ சாய்ராம். நம் சாயன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ சாயப்பா சொல்கிறாருங்க, எப்பொழுதும் உங்கள் சுமைகளை நான் சுமக்கிறேன், என் வாக்கு பொய்யாவதில்லை, நீங்கள் கேட்பது எல்லாம் நான் கொடுப்பேன், என் உதவியையும் அருளையும் அள்ளித்தர நான் காத்திருக்கிறேன். நீங்கள் எவ்வளவு உதவி கேட்டாலும் சாயப்பா தர்றதுக்கு, அவரோட அருளை அள்ளி தர்றதுக்கும் சாயப்பா காத்துட்ருக்கிறாரு. உங்களோட கடன் சுமை எவ்வளவு இருந்தாலும் சரி, அதாவது உங்கள் சுமைகள் அனைத்தையும் சுமக்கிறேன்னு சொல்கிறாரு. சாயப்பாவோட வாக்கு பொய்யாவறதில்லை. பக்தியுடன் என் மொழிகளை மனதில் ஏற்பவனுக்கு நான் கடன்பட்டவனாக ஆவேன். என் திருவடிகளை அடைந்த பக்தன் பெரும் பாக்கியவான் ஆவான். சாயப்பாவோட பாதத்தை, சாயப்பாவோட திருவடியை அடைஞ்ச பக்தன் பெரும் பாக்கியவான் ஆவான். பக்தியோட சாயப்பாவோட மொழியை மனதில் நீங்கள் ஏற்றாலே சாயப்பா உங்களுக்கு கடன்பட்டவன் ஆயிடுவார். அவ்வளவு சாயப்பா மென்மையானவர். அவரை நினைச்சாலே அப்படியே உடம்பு மெய் சிலுத்துரும். அப்படி அற்புதத்தையும் மகிமையை நிலத்தினவர் நம்ம சாயப்பா.